பாருங்க, ஜிலேபி மீன் ஒரு கிலோ.
தண்ணி
இது வந்து ஒரு கிலோ ஜிலேபி மீன். இது வந்து இறால், அதாவது பிரான். இது வந்து ஒரு கிலோ. ஒரு கிலோ க்ளீன் பண்ண பிறகு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ தான் இருக்குது. ஒரு கிலோ க்ளீன் பண்ணி வச்சா இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து
பொண்ணு வாங்கி நீ மட்டும் தானே.
இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா நெய் மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நெய் மீன் வறுக்கிறதுக்கு. இது வந்து வறுக்கிறதுக்கு, ஜிலேபி மீன் வந்து குழம்புக்கு, இது வந்து கிரேவி. ஓகே, ஹாய், இங்கே பாருங்க, நான் சமைச்சு முடிச்சிட்டேன். இறால் கிரேவி மாதிரி செஞ்சாச்சு, தொக்கு சூப்பராக செஞ்சாச்சு. இங்கே பாருங்க, ஜிலேபி மீன் குழம்பு சூப்பராக வச்சாச்சு. இது வந்து நெய் மீன் வறுத்துட்டேன். இது ஜிலேபி மீன், ரெண்டு மீன் எனக்கு பிடிக்குன்றதுக்காக ஜிலேபி மீன் எடுத்து நான் வறுத்துக்கிட்டேன். இந்த ஜிலேபி மீன் குழம்பு வந்து நாளைக்கு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பேலன்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் நாளைக்கு சாப்பிட்றதுக்கு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு எங்ககிட்ட சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Okay, bye.